இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறதான அதிகாரம் என்னன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். நான் வாசிக்கிறேன். ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். நான் திரும்ப வாசிக்கிறேன். ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். ஓகேங்களா? இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்குற வேளையில ஞானவான்கள் குறித்து ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஞானவான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கனத்தை பெறுவார்களாம். அதுவே மதிக்கேடர், அதுதான் நம்ம ஆங்கிலத்தில் பார்க்குறப்ப ஃபூலிஷ்னஸ். ஸோ அவங்க வந்து என்ன ஆவாங்கன்னா வந்து கனவீனம் அடைவாங்க. அப்போ கனம் கனவீனம் ரெண்டு இது ஆண்டவர் வந்து இதில் பேசுகிறாரு. கனம்னா என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு உலக பிரகாரமாக பார்க்குறப்ப ஒரு சிஎம்மாக இருக்கட்டும், ஒரு மினிஸ்டரோ யாராக இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்போம்.